இப்போ வருது பாரு, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க தான் வருது இது. ம் எல்லாரும் வந்து இங்கே ஃபோட்டோ தான் எடுக்கிறாங்க. வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதுனால அது வந்து அதை காட்டுது.
அதுக்கேற்ற மாதிரி ஆயிடுச்சு. ம்
ஆஸ்ட்ரிச் நான் வெளியிலேருந்தே பார்த்தேன் இதை.
எம் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிற ரன்னிங் ஆகுமா?
ஹாய். ஆ ஏப்பா எட்டி பாக்குறது எவ்வளோ அழகா. ஹாய்.
ஓ ஜெய்ஜாண்டிக் நம்மள டாய் கிட்ட போனா குத்தும் போல இல்ல?
எண்பது கிலோமீட்டர் ஃபாஸ்ட்ல போகுமா?
ஃபாஸ்ட்.
பா என்ன அழகா தலையை நீட்டுது. எல்லா எல்லா இதுக்குமே போகுது.
எப்படி எப்படி
இப்போ வருது பாரு, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க தான் வருது இது. ம் எல்லாரும் வந்து இங்கே ஃபோட்டோ தான் எடுக்கிறாங்க. வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதுனால அது வந்து அதை காட்டுது.
அதுக்கேற்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ தூக்கி வர காட்டுது எனக்கு. தோல்ல இருக்குது ரெண்டு குட்டி
பேர் என்ன மேம்?
மர்மோஸ் சொன்னாரு.
ம் வந்து அப்படியே ஸ்டே பண்ற மாதிரி பண்றாங்க.
ரெசார்ட் தான் ரெடி பண்றாங்க. ஸ்டே பண்ணி எல்லாத்தையும் பாக்குறதுக்கு.
இப்போ நிறைய பேர் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க மேம். இந்த அவர் சொன்ன செஞ்சு அவரும்
இவனே இந்த
இந்த ஒரு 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 ஃபேமிலிக்கு இதை அப்படியே கொடுத்துட்றாரு.
இது வந்து நிறைய பேர் தங்கறதுக்கு மாதிரி இருக்கும் போல இருக்குது.
ஆமா
ரெசார்ட்டா கேட்டது கிட்ட ஓட்ட கிட்ட போய் வச்சு பாத்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா அது அது மட்டும் விழுன்றாரு. உங்க வீட்டுக்காரெல்லாம் வந்தா செம்மையா.
Entrance ticket.
Birds எல்லாம் செம்மையா இருக்கு.
Anthiyur, Coimbatore, Bengaluru.
இங்க வா, அது அந்த அழகி வாங்கின பிரைஸ் பாரு. இதுதான் அந்த அழகியோட பிரைஸ் தான்.
போங்க, உள்ள போய் எடுங்க, போங்க, சும்மா போங்க.
இது ஷார்ட்டா இருக்கு.
நல்லா ஏதோ ஒரு ஊரோட அங்க போகணும் மேம்.
அத பாரு, தலை எப்படி இருக்கு பாரு. டோய்
குளிப்பா குளிப்பா.
டேய் இது பாரு அங்க அப்படி தலையாண்ட.
இது ஒரு
ஏய் சூப்பரா இருக்குது. அப்படி ஆஸ்பத்திரி
வா செம்ம பச்சை. முன்னாடி
நெருப்பு கோழி.
டைம்
அரை மணி நேரம், ஹாஃப் அன் ஹவர். நீங்க டிஃபன் சாப்பிடணுன்றீங்கல்ல?
இல்ல ஒன்பதரைக்கு போயிடலாம். ஹாஃப் அன் ஹவர் சாப்பிட்டா கூட போயிடலாம். நீங்க எவ்வளவு நேரம் இருக்கலாம் அது மட்டும் சொல்லுங்க.
இது டைம் இல்லைம்மா, டைம்லாம் இல்லைங்க. சாயந்தரம் வரையும் இருக்கலாம்.
ம். கால்.
அதான் சொல்றேன், காலாண்டு எவ்வளவு அழகு. ஒரு கழுத்தாண்ட பாரு எவ்வளவு அழகு. அடுத்ததுல எல்லா தட்ப வெட்ப நிலைக்கும் இவங்க இருந்து இருந்துக்குங்க.
ஆ
அதாவது கிளைமேட் மாறும்போது எதுவும் ஆகாது.
இல்லை இல்லை, ஆமாம், இங்கே தான் எல்லாம்.
ஆஸ்ட்ரிச் எல்லாம் பேக்ல இருக்கு.
ம்.
ஆடு சொன்னாரு ரெசார்ட் தான் ரெடி பண்றாங்க.
ம். வந்து அப்படியே ஸ்டே பண்ற மாதிரி பண்றாங்க.
ஸ்டே பண்ணி எல்லாத்தையும் பாக்குறதுக்கு.
இப்போ நிறைய பேர் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க மேம். இந்த அவர் சொன்ன செஞ்சு அவரும்
இவனே இந்த
இந்த ஒரு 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 ஃபேமிலிக்கு இதை அப்படியே கொடுத்துட்றாரு.
அது வந்து நிறைய பேர் தங்கறதுக்கு மாதிரி இருக்கும் போல இருக்குது.
ஆமா.
ரெசார்ட்டா கேட்டா
வான்கோழி
அப்படியே அப்படியே அடுத்தது அடுத்தது.
ஆமா.
அது உடம்பு வருது, அது உடம்பு மேலே இருக்குன்னு.
ச்சே.
இங்க வா, இங்க பாரு, அதை விட அழகு வா.
யார் இது?
இங்க பாரு, மர்மோசெட்டான் அமேசான் காடுகள் மட்டும்.
ம்.
ரெண்டு.
இதெல்லாம் சும்மா இங்கேயே இருக்குமா?
நிக்குமா இந்த ஒரு இடத்துல?
நீங்க பிடிக்காம கூட அப்படியே எங்க உள்ளே
இது கோழி தானே?
ஆமாம் ஆமாம், அதான் போய் அடைஞ்சிக்கிறோம், அதான் வந்துடும்.
சுத்துமா? ஓ,
பயங்கர சுறுசுறுப்பா இருக்காரு.
நீங்க இங்கேயே தங்கி இருக்கீங்களா?
ம்.
வவன்னு கடிக்குது.
டேய் டேய் டேய்
பல்லு ஆரஞ்சு கலர் இருக்கு.
ஆ, டேய், என்ன அப்பா பல்லு என்ன எப்படி இருக்கு? என்ன கிட்டவா?
ம்
ம். வா, சாஃப்ட்
அட
நீங்கள் எடுங்க, உள்ளே போய் எடுங்க, அது நல்லா இருக்கும். ஆ
சாஃப்ட்.
இதில் பார்த்துவாங்க.
டேய்,
கீழே பாருங்க, இது கீழே பாருங்க.
குதிரை ரேஸ்க்கு போல.
கொண்டு வந்துடுறதுதான் நல்லது வள்ளல்.
ஆமாம், அங்கே கட்டி கிடக்கு, படுத்துக்கலாம். பயமெல்லாம் இல்லை சார். காலையில் ஏழு மணி ஒம்பது மணிக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு ஏழு மணி வரைக்கும் இருக்கலாம்.
ஓகே ஓகே.
திரும்ப போகணும்லாம் இல்லை.
எவ்வளோ ஃபீஸு? என்ட்ரன்ஸ் ஃபீஸு ஒரு ஆளுக்கு?
நூறுரூவா சார். ஆமாம், எல்லாமே
டேய் இங்க பாரு, எழுந்துடுறா. ஏய் வாடா. ஏய்
இது அந்த வெளில போகணும் சார்.
ஹோய், என்ன எட்டி பாக்குறியா?
போனா இல்லை, பத்து வண்டி இல்லை.
இதுல எடுக்கலாம்.
டூ ஜீரோ இல்லை, ரெண்டு ஜீரோ.
பத்து பத்து.
ஆ
ஓ, நான் டூ ஜீரோ நம்பர் போடுறேன்.
ஆஹா ஆமாம், ரைட்.
அஞ்சு ஜீரோ எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தி நாலு அஞ்சு ஜீரோ.
ஆமாம், அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து சாப்பாடே எடுத்து வந்தாலும் பரவாயில்ல, அதனால தப்பு இல்லை.
ஓகே ஐயா. ஆ
இல்லைன்னா நீங்கள் என்ன சைவம் வேணுமா அசைவம் வேணுமா முதல் நாள் சொல்லிட்டீங்கன்னா, எங்களுக்கு சிக்கன் கிரேவு மீன் குழம்பு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா ரெடி ஆயிடும்.
ம் ஓகே.
Very good.
எத்தனை பேருக்கு சாப்பாடு வேணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்போயே அவங்க ரேட்டை சொல்லிடுவாங்க, சாப்பாடும் ரெடி ஆயிடும்.
இப்ப வருது பாரு, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க தான் வருது இது. ம் எல்லாரும் வந்து இங்க போட்டோ தான் எடுக்கிறாங்க. வீடியோ போட்டோ எடுக்கிறதுனால அது வந்து அதை காட்டுது.
அதுக்கேத்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
டேய் இங்க பாரு, எழுந்துடுறா. ஏய் வாடா. ஏய்
இது அங்கே வெளில போகணும் சார்.
குதிரை ரேஸ்க்கு போலாம்.
கொண்டு வந்துடுவதான் நல்லது. வரல
ஆமாம், அங்கேயும் கட்டி கிடக்கும், படுத்துக்கலாம். பயமெல்லாம் இல்லை சார். காலையில் ஏழு மணி ஒம்பது மணிக்கு வந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் இருக்கலாம்.
ஓகே ஓகே.
இத்தனை மணிக்கு தான் போகணும்லாம் இல்லை.
எவ்வளோ ஃபீஸு? என்ட்ரன்ஸ் ஃபீஸு ஒரு ஆளுக்கு?
நூறுரூவா சார்.
என்ன பண்ணு?
அங்கேருந்து எப்படியே வாங்க, கீழே பார்த்துக்கோங்க.
அங்கதான்.
இங்க இருந்து இப்ப அங்கெல்லாம் வேணாம், இங்க இருந்து எப்படி எடுத்துக்கோ.
கொஞ்சம் கீழே நீங்கள் வேணாம். ம்
எவ்வளோ அழகாக போகிறேன் இப்போ சுத்தணும்.
ம்
ம். <laughs> வா, சாஃப்ட்
ஆ.
எடுங்க, உள்ளே போய் எடுங்க, அது நல்லா இருக்கு. ஆ
சாஃப்ட்.
இதில் பார்த்து வாங்க.
டேய்.
கீழே பாருங்க,
ஆகாது.
கீழே பாருங்க.
ம், வந்து அப்படியே ஸ்டே பண்ற மாதிரி பண்றாங்க.
சொன்னாரு ரெசார்ட் தான் ரெடி பண்றாங்க, ஸ்டே பண்ணி எல்லாத்தையும் பாக்குறதுக்கு.
இப்போ நிறைய பேர் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க மேம். இந்த அவர் சொன்ன செஞ்சு அவரும்
இவனே இந்த
இந்த ஒரு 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 ஃபேமிலிக்கு இதை அப்படியே கொடுத்துட்றாரு.
அது வந்து நிறைய பேர் தங்கறதுக்கு மாதிரி இருக்கும் போல இருக்குது.
ஆமா,
ரெசார்ட்டா கேட்டா எப்படி நீங்க பாம்பு பிடிக்கிறேன்னு பழைய பழ கேட்பானே, இப்பெல்லாம் பிடிச்சி பாம்பு.
சார் இது வந்து ரெஸ்ட் ஹவுஸுங்க சார். நடுவில் தங்குறது.
நீ ஓ ஆ
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு. அந்த வந்து அந்த மேலே இருக்குல்லம்மா, அதுலேருந்து கீழே பள்ளம் இருக்குது.
ஆமா
குற்றாலம் பண்ண தண்ணி ஊற்றும்.
இப்படி வச்சிருக்காங்க.
அது கால் எவ்வளோ?
இங்க வா, இங்க பேரோட பேர் அப்படியே
உள்ள போய் பறவை எல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆமாம், சரி.
இதெல்லாம்
பைத்தான், பால் பைத்தான்.
பல்ல புடிங்கி போயிட்டீங்களோ? பல்லு கொடுங்க சார்.
ஆ ஆ
இது வந்து பைத்தாங்கிறது மலைப்பாம்பு.
விஷம் இல்லாததுதான்.
விஷம், அதாவது வந்து இதுக்கு வந்து முறுக்க சக்தி உண்டு சார்.
ஆ,
டைட் பண்ணி இப்போ கழுத்தில் போட்டோம்னா டைட் பண்ணிடும்.
எலும்ப உடைச்சிடும்.
ஆ, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் கடிக்கிறதெல்லாம் பல்லெல்லாம் முழுங்கலாம்.
ஆ ஆ,
இது வந்து மரம், அது காட்டுக்குள்ள நம்ம.
அழுத்தத்தை கொடுக்கக்கூடியது, இறுக்கிடும்,
ஆமாம், இருக்கு. அப்படியே கையில் போட்டோம்னா கையில் அப்படியே சுற்றி டைட் பண்ணிக்கணும்.
லாக் பண்ணிடும்.
அப்புறம் நம்ம காட்டுக்குள்ள போய் ஏதாவது ஒன்று பிடிச்சி தின்னுட்டு போய் மரத்தில் வாலில் ஏறி போட்டு முடிச்சு அந்த மாதிரி உள்ளது.
ஆ ஆ, ம்.
ஆனால் பல்லெல்லாம் முழுங்கலை.
ஆனா விஷம் கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க, விஷம் கிடையாது.
நம்ம பாம்பு விஷம் கிடையாது. இது ஒரு டான்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. இந்த ஆடு ஆடு ஒரு வித்தியாசமாக இருக்கு பாருங்க. டான்ஸ் பண்ண. ஆ, ஏய், இந்த ஆட்டை பாருங்க,
நல்லா இருக்கு. அதுதான் ஸ்மெல் இல்லப்பா, அதுதான் ஸ்மெல்.
வித்தியாசமா இருக்கா?
ம். எது இது? அப்ப ஒட்டகம் ஒட்டகம் இது குட்டி ஆடு இருக்கு.
ஏய்,
இதெல்லாம் திறந்து விடவே மாட்டீங்களா?
என்னம்மா ரசிச்சு பண்றாரு.
ம்.
கண்ணுல கண்ணே மறைஞ்சிருக்கு.
வன்னூர் ஷீப், வன்னூர் ஷீப்.
தனுஷி கண்ணே மறைஞ்சிருக்கு.
ம்.
அங்க பாரு, காது பாரு.
இது உள்ள போயிருக்குங்க. இந்த ஆட்டை இருக்குங்களா?
போய் எடுத்துக்கோ, போ
ஏ ஏய்
முரளி,
போ.
ஓஹோ,
ஆனா அது ஆடு தானே,
ஏய்
குட்டி தானே இது.
பெருசா இருந்தா கூட ஆடு ஒண்ணு
இந்த ஆடு ஆடுது ஆடுன்றது.
ஏய்,
உள்ள போ, போப்பா. அவர்தான் இருக்காருல்ல, அப்புறம் என்ன?
ம். இது எப்படி நான் கண்ணு? சரி சரி சரி.
அந்த கார் படுத்திருக்கா எடுத்துருக்கியாப்பா?
எது மேம்?
அதுல கார் உள்ள படுத்திருக்கு பாத்தியா?
இந்த
அத பாரு, காது
அது ஆ
அதுக்கு அடுத்து ரெண்டு வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் பெரிய பெரிய. ஏன் வெளியில விட்டுருக்கீங்க?
அது
அதுக்கு தேடிட்டு இருக்கு போல.
பால் போகிற பால் போடுறதுதான் முடியாது.
ஓ ஓ, அப்ப இவரை
ஆமா, டைம் வந்துச்சே.
இதெல்லாம் சும்மா இங்கேயே இருக்குமா?
நிக்குமா இந்த ஒரு இடத்துல?
நீங்க பிடிக்காம கூட அப்படியே இங்க உள்ளவே
இது கோழி தானே?
ஆமாம் ஆமாம், அதான் போய் அடைஞ்சிக்கிறோம், அதான் வந்துடும்.
சுத்துமா? ஓ,
பயங்கர சுறுசுறுப்பா இருக்காரு.
இங்க இங்கேயே தங்கி இருக்கீங்களா?
ம்.
போட்டோ
ஒரு
எத்தனை கிலோ இருக்கும்ல அது?
இது அஞ்சு கிலோமீட்டர் வந்துடும்.
ம் ம். புக்கு புக்கு இருக்கியா?
சொல்றாங்க அப்படியே அந்த
என்ன சத்தம்?
கோழி தானா? வால் எவ்வளவு பெருசா இருக்கு பாரு.
அதுக்காக தான் வெயிட்டிங். அவரு கரெக்டா சொல்றாரு எல்லாமே. ம், நீ அவரை ஃபாலோ பண்ணு.
வாவ்.
காட்டுக்கோழி இது.
ம்.
வால் வால் எவ்வளவு அழகா எவ்வளவு பெருசா இருக்குது.
வால் பாரு எவ்வளவு பெருசு.